Astro சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐப்பசி மாதத்துக்கு உண்டான ராசி பலன்கள். இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னாலே துலாபாரத்துக்கு ரொம்ப விசேஷமானது. இப்போ இந்த துலாபாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம இந்த துலா ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை நம்ம துலாபார விழாவாக நம்ம கொண்டாடுவோம். இந்த இடத்துல வந்து சூரியன் நீச்சமாகிறார், அதெல்லாம் நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, இப்போ இந்த ஐப்பசி மாதத்தில் பெரிய ஒரு நிகழ்வு என்ன நடக்க இருக்குது அப்படின்னா, குரு வந்து அதிசாரமாக பயிற்சியாகி கடகத்துக்கு போய் உச்சமாகிறார். அப்போ உச்சமாகிறதுங்கிறது குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போ குரு வந்து உச்சமாகிறதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே பெரிய நன்மை. குரு வந்து எதுக்கு? பொண்ணுக்கு காரகன். பொண்ணுன்னா என்ன? தங்கம். அப்போ தங்கத்துக்கு காரகன். அதனால தான் இப்போ பார்த்தீங்களா கோல்டு ரேட் எப்படி ஏறிண்டே போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அப்போது அது எல்லாமே வந்து குரு பகவானோட அருள் தான். சரியா? ஓகே, இப்போ ஒரு ஒரு ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம்.
அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு குரு உச்சமாகிறார். உங்க ராசி அதிபதி குரு உச்சமாகிறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் குரு உச்சமாகிறார். அப்போ இந்த அதிசாரமா முன்னாடியே உச்சமாயிடுறாரு மூணு மாசம். அப்போ உங்களுக்கு என்ன ஜாக்பாட்டு தான். எதை பத்தி இனிமே கவலை கிடையாது. மைண்டு கிளியரா இருக்கும், உடம்பு வந்து புஷ்டி ஆயிடும், உடம்பு வந்து ஆரோக்கியமா இருக்கும். அப்ப என்ன, உடம்பும் மனசும் தெளிவா இருந்துச்சுன்னா நம்ம நினைக்கக்கூடிய எல்லா காரியங்களும் நல்லபடியா தானே நடக்கும் இல்லையா? அப்போ இந்த ஐப்பசி மாதத்துல உங்களுக்கு நினைச்சது எல்லாம் நடக்கக்கூடிய காலமா அமையும். மனக்கலக்கம் குறையும். ஏதாவது ஒரு சிந்தனைகள் இருக்கும், குழந்தைகளை பத்தின சிந்தனைகள், இல்ல கணவன் மனைவிக்குடைய பிரச்சனைகளை பத்தின சிந்தனைகள் இருக்கும். அதெல்லாம் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். குரு உச்சமா இருக்கிறதுனால ஒரு ஃபிஃப்டி டேஸ் ரிலீஃப் உங்களுக்கு. ஒரு டூர் போயிட்டு வாங்க, ஒரு ஜாலி ட்ரிப், என்ன கம்பேக்ட் ட்ரிப்பா ஜாலியாக போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். அடுத்தது எதையும் சாதிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு தன்னம்பிக்கை வந்துடும் உங்களுக்கு. பார்த்துக்கலாம் வா என்ன அப்படிங்கிற மாதிரி எதை பத்தி இனிமே கவலைப்படுறதா இல்லை, அப்படிதான். அடுத்து இந்த மூணு மாசம், அடுத்தது மே மாசத்துக்கு அப்புறம் குரு உச்சமாகறதுனால ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வந்து எதை வேணாலும் செய்யலாம் நல்ல முறையில, அது வெற்றியும் கிடைக்கும். அடுத்தது அப்பா அம்மாக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அப்பா அம்மாட்ட நீங்க இடையே நீங்க வச்சிருக்கக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலும் குறையும். அப்பா வழி சொத்துக்களோ அம்மா வழி சொத்துக்களோ எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது நல்லபடியா கிடைக்கும். குழந்தை பாக்கியமானது ஏற்படும். கணவன் கணவன் மனைவிகள் கல்யாணம் ஆகி ரொம்ப நாளா இருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியமானது நல்ல முறையில ஏற்படும். அது உங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் கிடைக்கும், நல்ல ரிசல்ட் வரும், நல்ல செய்திகள் வரும். அப்புறம் ஆரோக்கியம் அதிகமாகும், சிரமங்கள் குறையும். அது உங்களுக்கு இன்னும் பெரிய ப்ளஸ் பாயிண்டா இருந்துருக்கும். சரியா? அடுத்தது தைரியம், தன்னம்பிக்கையில எல்லாத்துலயும் எல்லா விதத்துலயும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருப்பீங்க. எதா இருந்தாலும் ஒரு கை பார்த்தலாம், சரி ஓகே ரைட், இது வரைக்கும் இருந்துட்டோம், இதுக்கப்புறம் ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. அதுல நல்ல விஷயமா இருக்கு. நெட்வொர்க் அதிகமாகும், ஒரு பெரிய கான்டாக்ட் கிடைக்கும். ஒரு ராஜா கிட்ட இருக்கக்கூடிய மந்திரிக்கு மந்திரி கிட்ட மந்திரி ராஜா கிட்ட இருக்கார் அப்படிங்கிறதுனால யார் என்ன சொன்னாலும் மந்திரி கேட்பாங்க இல்லையா? அப்ப அது மாதிரி இப்ப அந்த பெரிய கான்டாக்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது மூலியமா பெரிய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருந்துருக்கு. அந்தஸ்து, கௌரவம் பெரும் அளவுல உயரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்துருக்கு. எல்லா விதத்திலையும் நன்மையா இருந்துருக்கு. நிதானமா மன தெளிவோட இருக்கிறதுக்கு உண்டான காலமா ஐப்பசி மாசம் அமையுது. நன்றி.